பரவாயில்ல, மாற்றங்கள் தவிர்க்க முடியாததை தாங்கி தானே ஆகணும். பரவாயில்ல, நம்ம தான் சொன்னா ஃபைட் பண்ணோம். இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஈஸியா 100 மார்க் எடுத்துடுறாங்க, தமிழ்ல வந்து எங்களுக்கு ரொம்ப கம்மியான அவ்வளோ போர்ஷன் படிக்க வேண்டியது இருக்குன்ற குற்றச்சாட்டை நம்ம தான் வச்சோம். அதனால அவங்க வந்து சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க, இங்கிலீஷையும் தமிழையும் ஈக்குவல் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நம்ம பாத்துக்கலாம். இந்த தமிழ் படிக்கிறதுக்கு நிச்சயமா இதுக்கு முன்னாடி நீங்க தமிழ் படிக்க 1000 ஹவர்ஸ் ஆகும். பட் இந்த தமிழ் படிக்கிறதுக்கு நிச்சயமா நல்லா ஆழ்ந்து படிச்சீங்கன்னா 200ல இருந்து 300 மணி நேரத்துல சிறப்பா இந்த தமிழ் வந்து நம்ம போர்ஷன் கவர் பண்ணிடலாம். 200ல இருந்து 300 ஹவர்ஸே கவர் பண்ணிடலாம். ஷார்ட் பீரியட்ல கூட ஒருத்தர், நானே யோசிச்சிருப்பேன், ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமோட போர்ஷன் கவர் பண்ணதுக்கே 1 or 2 years போதும். பட் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க ஏன் இவ்வளவு டைம் எடுத்து படிக்க வேண்டியதா இருக்கு? ஒரு குரூப் 4க்காக அன்னைக்கு ஒரு ஐயா பார்த்தா, ஒரு ஐபிஎஸ் ஐயா வந்து சொல்றாங்க, நாங்க ஐபிஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண காலத்துல என்ன படிச்சோமோ அதை இப்ப படிக்கிற ஒரு குரூப் 4 ஸ்டூடெண்ட் எஃபோர்ட் போடுறான். அவன் அந்த அளவுக்கு பிளான் பண்றான், ரிவிஷன் பண்றான், படிக்கிறான், அவன் எஃபோர்ட் போடுறான். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இதே இதை தான் நாங்க ஒரு 20 இயர்ஸ் பேக்ல யூபிஎஸ்சிக்காக ப்ரிப்பேர் பண்ணோம், நாங்க ஐபிஎஸ் கிளியர் பண்ணோம். அதே அளவுக்கு இன்னைக்கு குரூப் 4ல ப்ரிப்பேர் பண்றான். ஸோ இன்னைக்கு குரூப் 4 படிக்கிற மாணவன் ஈக்குவல் டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு ஈக்குவலா ப்ரிப்பேர் பண்றான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் யோசிச்சேன், இவ்வளவு சிரமங்கள் வந்து இன்னைக்கு போட்டித் தேர்வு உலகத்துல படணுமா அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி தந்ததுல எனக்கும் உடன்பாடு தான். ஒரு பக்கம் என்னுடைய தமிழ் பகுதிகள் நிறைய இல்லையேன்னு வருத்தங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பரவாயில்ல, இந்த ஒரு மினிமம் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு மேக்ஸிமம் யார் தேடுறாங்களோ தேடிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் மனசுல வந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது இதுல வந்து வாசித்தல், புரிந்து கொள்ளுதல் எல்லாமே ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுல இருந்து கேட்பாங்க, எல்லாமே எளிமையா இருக்கு. இதுல ஒரு ஒரு லைனுக்கு எக்ஸ்பிளனேஷன் நம்ம தமிழ் துறை தலைவர் சாரை வந்து நம்ம முத்துக்குமார் சாரை வச்சு, நம்ம முத்துக்குமார் ஐயா வச்சு சொல்லிடலாம். ஸோ இதுல நம்ம பார்ட்டுன்னு சொன்னா என்ன சார் இருக்கு அப்படின்னு சொன்னா நான் கூட நினைச்சேன் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிருக்கிறாங்க. சரி, திருக்குறள் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். கடைசி பார்த்தா திருக்குறள்ல ஏற்கனவே நமக்கு ஒரு 25 அதிகாரம் கொடுத்துருந்தாங்களா, அதுல இருந்து ஒரு 8 அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு 12 அதிகாரம் நியூவா கொடுத்து ஒரு 20 அதிகாரங்கள் திருக்குறள் இங்கேயும் இருக்கு, ஜிஎஸ்லயும் திருக்குறள் இருக்கு. திருக்குறளுடைய முக்கியத்துவத்தை மட்டும் அவங்களால எடுக்கவே முடியல பாருங்க. அதனால திருக்குறள் எப்படி வேணாலும் நீங்க கட்டாயம் படிங்க. திருக்குறள் இருக்கக்கூடிய அதிகாரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒழுக்கம் உடைமை சொல்லவே வேண்டாம். ஒழுக்கம் தான் விழுப்பம் தரும். நீ எந்த காரியத்தை எடுத்தியோ அந்த காரியத்துல உனக்கு இருக்கிற டிசிப்ளின் மட்டும் தான் உனக்கு உயர்வு தரும். டிசிப்ளின்ங்கிறது என்ன? அந்த காரியத்தை நீ செய்யற மெனக்கெட்டுற மனக்கட்டுப்பாடு, அந்த வழக்கம், பழக்கம் வழக்கமாவது, அந்த வழக்கம் தான் டிசிப்ளின். சரியா? சோ பழக்கத்தை தரது மனக்கட்டுப்பாடு தான். ஒழுக்கம் தான் உயர்வை தரும். நீ எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் நீ எடுத்துக்கிட்ட காரியத்தில் இருக்கிற டிசிப்ளின் தான் உன்னை உயர்த்தும். அதனால தெரிந்தோம்பி தேறினும் அத்தே துணைனாரு, அதை விரும்பி கடைபிடிங்கனாரு. அந்த ஒழுக்கமுடைமை கட்டாயமா ஒரு அரசு ஊழியர் டிசிப்ளினா ஒரு பணியை செய்யணும்னு ஒழுக்கமுடைமை கொடுத்துருக்காங்க. இந்த ஒழுக்கமுள்ள ஒழுக்கம் தான் வந்து கல்வி, ஒழுக்கம் இருந்தா கல்வி வரும், கல்வி வந்தா உயர்வு வரும், அதனால கொடுத்துருக்காங்க. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பொறையுடைமை, பொறுமை அவசியம் தானே. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு படிச்சிருக்கோம். தலை சிறந்த பண்பு பொறுமை. அதனால பொறுமை நிதானம் வேணும்னு பொறையுடைமை கொடுத்திருக்காங்க. சோ ஊக்கமுடைமை, எந்த ஒரு காரியத்தையும் என்னால முடியும் என்னால முடியும் அப்படிங்கிற ஊக்கம் இல்லாதவரால எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. நாளைக்கு ஒரு அரசு ஊழியரா இருந்து டக்குன்னு 2 சீட்டை பார்க்கணும், பக்கத்து வில்லேஜ் சேர்த்து ஒரு விஓ பார்க்கணும், பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் ஒரு கலெக்டர் பார்க்கணும், ஒரு எஸ்பி பார்க்கணும்னா ஊக்கம்ங்கிறது வேணும். எந்த ஒரு செயலை செய்யறதுக்கும் என்னால முடியுங்கிற செயல் தான் ஒரு அடிப்படை. அதனால ஊக்கமுடைமை கொடுத்திருக்காங்க. சோ விருந்தோம்பல்ங்கிற அதிகாரம் இதுக்கு முன்னாடி கிடையாது, இப்ப சேர்த்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அதிகாரம். ஏன்னா வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்பாங்க. வீட்டுக்கு வந்த விருந்தினரை ஒருத்தன் கவனிச்சானா அவனுடைய நிலத்துல விதையும் விதைக்கணுமான்னு வள்ளுவர் கேட்கிறார். வீட்டுக்கு வந்த விருந்தினரை கவனிச்சுட்டு அதுக்கடுத்து ஒருத்தன் சாப்பிட்டான்னா அவனுடைய நிலத்துல விதையும் விதைக்கணுமா சொல்லுங்க அப்படிங்கிறது. பயிர் தானா முளைக்குவான். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டுங்கிறார் ஐயா. இந்த காலத்துல நம்ம வாழ்ந்ததே விருந்தோம்பலுக்கு தான் வாழ்ந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு பண்பாடுடைய கலாச்சாரம் உடைய நாம வர்றவங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்காங்க. அற்புதமான ஒரு அதிகாரம் விருந்தோம்பல், படிக்கலாம் நிச்சயமா. அடுத்து அறன் வலியுறுத்தல். அறம் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ எவனோ உயிருக்குன்னு வள்ளுவரே சொல்லியிருப்பாரு. அறத்தை போல சிறப்பை தருவது என்ன இருக்கு இந்த உலகத்துல? அதனால அறத்தை நம்மளால எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் அறத்தின்படி வாழணும். எத்திக்ஸ் ரொம்ப லைஃப்ல முக்கியங்கிறதுனால அறத்தை வலியுறுத்தி வள்ளுவருக்குரிய அதிகாரத்தை வந்து அற்புதமா வச்சிருக்காங்க. மனதில் குற்றம் இல்லாமல் இருப்பதே அறம். மனசாட்சிப்படி எல்லாரும் நடந்துக்கணும்னு தான் அறன் வலியுறுத்தல்ங்கிற அதிகாரத்தை வந்து வச்சிருக்காங்க. சோ அடுத்து ஈகை சொல்லவே வேண்டாம் இல்லையா? ஈகை வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை. இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வேலைக்கு போறது இல்லாம இல்லாதவனுக்கு ஏதாவது பண்ணணும். விளிம்பு நிலை மக்களினுடைய விரல் நீட்டும் மனிதராக நீ இருக்கணும்ன்றதுக்கு தான் உனக்கு வந்து நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைக்கு போறோம். வேற யாருக்காவது போறோம். அரசு ஊழியர்கள் யாரா இருப்பாங்கன்றீங்க? வறுமையில இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறவங்க, பெண்கள், குழந்தைகள், பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கு உதவி செய்ய தான் நம்ம கலெக்டர் ஆகிறோம், நம்ம முனிசிபல் கமிஷனர் ஆகிறோம். எல்லாமே கஷ்டப்படுறவங்களுக்காக தான். புரியுதா? நமக்கு கிடைச்ச அதிகாரமும் பட்டமும் பதவியும் யாருக்காக நம்ம அதை பயன்படுத்துறோங்கிறதுல தான் அதுல மதிப்பே இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து அறன் வலியுறுத்தல் வச்சிருக்காங்க, ஈகை வச்சிருக்காங்க. ஈகைங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அதிகாரம், அந்த அதிகாரமும் கொடுத்துருக்காங்க. தென் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை துணை கோடல். பெரியவங்களுடைய துணை வேணும். இன்னைக்கு இந்த காலத்துல வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிது பெரியாரை பேணி தமார குழல் தான். பெரியவங்கள் துணை நிச்சயமா வேணும். இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் எல்லாரும் கெடுங்கிறாங்க. அதனால பெரியவங்களுடைய துணை ரொம்ப அவசியம். எல்லாத்தையும் நம்மளே செய்ய முடியாது, எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி குழல்மாக. நம்ம வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கி மீண்டும் அந்த துன்பம் வராத அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பெரியவங்களுடைய துணை என்னைக்கு வேணும்னு தான் பெரியாரை துணை குரல் கொடுத்திருக்காங்க. சோ எந்த ஒரு செயலையும் வினை செயல் வகை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சு செய்யணும். எப்படி ஒரு செயலை செய்யணும் தெரியுமா? வினை செயல் வகையில அற்புதமா வள்ளுவர் சொல்றாரு. ஒரு செயலை வந்து வினையை சூழ்ச்சி முடிவு துணிவைகள் அத்துணிவு தாழ்ச்சியில் தங்குதல் தீதுங்கிறார். ஆராய்ச்சியினுடைய எல்லை ஒரு முடிவெடுப்போம், அந்த முடிவை தாமதப்படுத்தணும்னா அது தீங்கை ஏற்படுத்திடும். இப்ப இந்த மாதிரி சிலபஸ் அப்டேட் பண்ணும்போது மெதுவா பாத்துக்கலாம்னு விட்டுறக்கூடாது. கையோட அங்கேயே உட்காந்து சிலபஸை கைப்பட எழுதுறது, அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, அதோடைய ஃபுல்லா அதை அனலைஸ் பண்ணிடணும். சரியா? டிலே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எவ்வளவு சீக்கிரத்துல உன்னை நீ அப்டேட் பண்ணிக்கிறியோ அதுதான் நாலேஜ்னு கூட நான் சொன்னேன், அதுதான் அறிவு அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ வினை செயல் வகைங்கிற 10 அதிகாரத்துல 10 குறளையும் படி ஒரு காரியத்தை எப்படி செய்யணும்னு அற்புதமா வந்து வள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். உண்மையிலே அதாவது என்னைக்குமே வந்து தூங்கு தூங்குக தூங்கி தூங்கி செயற்பாளர்னு சொல்லியிருப்பாரு. முதல்ல செய்ய வேண்டிய காரியம் எது, பின்னாடி செய்ய வேண்டிய காரியம் எதுன்னு ப்ரியாரிட்டி கொடுத்து ஒரு செயலை செய்யணுங்கிறதுல ஆரம்பிச்சு 10 குறளுமே ஒரு காரியத்தை எப்படி செய்யணும்னு அழகா இருக்கும். சோ வினை செயல் வகை அப்படிங்கிற அதிகாரம் வந்து ஒரு மேலாண்மையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு ரொம்ப அவசியங்கிறதுனால கொடுத்திருக்காங்க. அடுத்து நிறைய பேர் நல்லா படிச்சிருக்காங்க, ஆனா ஒரு மைக்கை பிடிச்சி பேச தெரியல, ஒரு அதிகாரிகிட்ட எப்படி பேசணும்னு தெரியல, அதனால அவை அஞ்சாமைங்கிற அதிகாரம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா எப்படி சொல்றது, ஒருத்தன் இந்த எப்படி சொல்றதுன்னா, வள்ளுவர் அழகா ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதாவது போர்க்களத்துல சண்டை போட வாங்கடான்னு சொன்னா ஆயிரக்கணக்கான பேர் வருவான். ஆனா முன்னாடி வந்து பேசுறான்னா வரமாட்டான். பகையகத்து சாவார் வந்து எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர் அப்படிம்பார். அவைக்கு அஞ்சாம பேச கம்மியா தான் இருப்பான். ஆனா போருக்கு வந்து உயிரை விட வாரியான்னு கேட்டா நான் வரேன் நான் வரேன் நெஞ்சு நிமித்திட்டு வருவான் இல்லையா? அதனால அவைக்கு அஞ்சாம இருக்கணும். அது வந்து தமிழனுக்கு தமிழ் எனக்கு நெஞ்சு நிமித்திட்டு வரவன், பட் அவைக்கும் அதே மாதிரி வரணும் சரியா? அதனால வாதாட வருவான், உரையாட வருவானா, அதனாலதான் அவை அஞ்சாமை கொடுத்திருக்காங்க. கண்ணோட்டம்ங்கிறது இறக்க குணம். நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது ஒரு கருணை இருக்கு. எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலகுங்கிறார் வள்ளுவர். நம்ம கடமை தவறாம நாலு பேருக்கு இரக்கமும் காட்டணும். கடமை அதுக்காண்டி விட்டு கொடுத்துடக்கூடாது. இறக்க குணம் வேணும் தான், ஆனா கடமை தவறக்கூடிய இறக்க குணம் வந்து இருக்கக்கூடாது. அதனாலதான் வந்து அவர் கண்ணோட்டம்ங்கிற அதிகாரத்தை வச்சிருக்காங்க. ஒரு கண்ணுக்கு அழகே கண்ணோட்டம் தான். அன்பு சொல்ல வேண்டாம், லவ் is every thing. அன்பின் வழியது உயிர்நிலை. அக்திலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. நீயே அன்பால பிறந்த பிண்டம் தாண்டா, உன் தாய் தகப்பனுடைய அன்பால தான் நீயே உருவான. இந்த உயிர் நிலை கொண்டதே அன்பால. அப்ப அன்பு இல்லாம ஒருத்தர் இருந்தான்னா அது வெறும் எலும்பும் தோலும் போர்த்திய உடம்பு தானே. அதனால அன்புடைமை. அடுத்து கல்வி. நிச்சயமா கல்வியை என்னைக்குமே அவாய்ட் பண்ண முடியாது. கேடில் விழுச்செல்வம் அது கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. நடுநிலைமைன்னு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. நியூட்ரல், எதுலையுமே நியூட்ரலா இருக்கணும். அதுக்கு வந்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோருக்கு அணிங்கிறதுனால சான்றோருக்கு அழகே நியூட்ரலா இருக்கிறது தான். அதனால நடுநிலைமை கொடுத்திருக்காங்க. சோ கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, மலித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடும்பார் வள்ளுவர். நீ வந்து தாடி வச்சுக்க வேண்டாம், மொட்டையெல்லாம் போட வேண்டாம், எந்த கடவுளுக்கு எந்த வேண்டுதலும் நீ பண்ண வேண்டாம், உலகம் பழி என்று எதை கூறுகிறதோ அதை நீ செய்யாம இருப்போதுங்கிறார் வள்ளுவர் சொல்றாரு. உலகத்துல எது பழியோ அந்த பழியான காரியங்களை நீ செய்யாம இருப்போதும் நீ எந்த கடவுளுக்கும் எந்த வேண்டுதலும் நிறைவேற்ற வேண்டாம், மலிக்க வேண்டாம், நீட்ட வேண்டாம், மொட்டை போட்டுக்க வேண்டாம், தாடி வச்சுக்க வேண்டாம், ஒழுக்கம் தவறிய செயலை நீ செய்யாம இருப்போதும் நீயே தலை சிறந்தவன் சொல்றாரு. அதனாலதான் எந்த ஒழுக்கம்லாம் கூடாத ஒழுக்கம்னு அந்த அதிகாரம் கொடுத்திருக்காங்க. கல்லாமைங்கிற அதிகாரம், கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். நீ படிக்கல அப்படின்னா எவ்வளவு பெரிய அறிவா பேசினாலும் அறிவுடையவங்க ஏத்துக்க மாட்டாங்க. Qualification very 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 important. ஒரு ஐபிஎஸ் படிச்சவங்களுக்கும் டிஎஸ்பி குரூப் 1 கிளியர் பண்ணவங்களுக்குமே வித்தியாசம் இருக்கும். ஒரு டேரக்ட் எஸ்ஐக்கும் ஒரு எஸ்எஸ்ஐக்கும் வித்தியாசம் இருக்கும். டேரக்ட் ஐஏஎஸ்க்கும் ஒரு ப்ரமோஷன் ஐஏஎஸ்க்கும் வித்தியாசம் இருக்கும். படிப்பு அப்படிங்கிறத சாதாரணமா எடுத்துக்க முடியாது. செங்கோன்மை இப்ப கூட எத்திக்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லையா? சோ செங்கோன்மை, கொடுங்கோன்மை, வெறுவந்த செய்யாமைன்னு சொல்லி நீதி வழங்கக்கூடிய முறை. என்னைக்கு ஒரு மன்னவனுடைய ஆட்சி வந்து ஒருத்தனுடைய மன்னனுடைய வேல் வந்து வெற்றியை தரல, அவனுடைய செங்கோல் தான் வெற்றியை தருகிறது. அதனாலதான் செங்கோன்மைங்கிற அதிகாரத்தை கொடுக்குறாங்க. சோ உங்களுக்கு நல்ல பேரை வந்து வெற்றி தரது உங்க அடக்குமுறை கிடையாது, உங்களுடைய நீதி வழங்கும் முறை தான். அடுத்து பண்புடைமை, பண்போடு இருக்கணும் இல்லையா? சோ என்பதத்தால் ஏதல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்குன்றது போல பண்போட நம்ம இருக்கணும். அதுதான் நல்ல எல்லார்ட்டையும் நல்லா பழக்கணும். எவ்வளவு அந்த பழக்கம் வேணும் அப்படிங்கிறதுனாலதான் பண்புடைமை கொடுத்திருக்காங்க. அடுத்து எந்த ஒரு நட்பையுமே ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கணும். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கொள்வாங்க. சில நேரங்களில் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நம் நண்பர்களை அடையாளப்படுத்தும். அதனால கஷ்டங்கள்ல இருந்து நண்பர்களை அடையாளம் கண்டுகொண்டதுக்காக நட்பை ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கணும்னு கொடுத்திருக்காங்க. சோ then வந்து பாத்தீங்கன்னா புறம் கூறாமை, அதாவது கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்கு முன்னின்று பின்னாக்கா சொல்லுவாங்க. நேருக்கு நேர கூட யார்ட்டையும் பேசிடலாம், இரக்கம் இல்லாம கூட நேருக்கு நேர நீ பேசிடு, ஆனா அவன் போனதுக்கு அப்புறம் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடாது. அதனாலதான் புறங்கூறாமை. இந்த குறை சொல்றதே வேலையா இருப்பான். எங்க பார்த்தாலும் எந்த கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் குறை சொல்றதுதான் அவன் வேலையா இருக்கும். அதனாலதான் அது கொடுத்துட்டாங்களே என்னவோ. சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அருளுடைமை, அருள் வேணும், எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். நீங்க வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்றாங்க. ஒரு பயிர் வாடியதற்காகவே வாடிய மனிதர் பிறந்த ஊர் இது. அப்ப நாம எல்லா உயிரையும் நேசிக்கணுமா வேண்டாமா? ஓட்டு போட்டவன் போடாதவன் எல்லாருக்கும் நான் சீஃப் மினிஸ்டர்னு முதலமைச்சர் சொன்னது போல எல்லா மனிதர்களுக்கும், அதாவது எப்படி சொல்றது, ஒரு இவன் ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, நீ ஒரு வேலையில இருக்க, ஒரு விஓவா இருக்க, இல்ல ஒரு எஸ்ஐயா இருக்க, ஒரு தாசில்தாரா இருக்க, இல்ல ஒரு கலெக்டரா இருக்கேன்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த அத்தனை உயிர்களுக்கும் தான் நீ அதிகாரி. ஜாதி, மத, இனம், பிறப்பு, பால் எந்த வேறுபாடும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய செடி முதற்கொண்டு அங்க இருக்கிற மரம் முதற்கொண்டு உன்னே தான் நினைச்சு என்ன செய்வேன் வாழ்ந்துட்டு இருக்கின்றது நீ உணரணும். அருள் அத்தனை உயிர்கள் மேலேயும் காட்டுறதுக்கு பேர் தான் அருள். அருட்செல்வம் தான் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் இல்லைன்ற. எல்லா உயிர்கள் மேலேயும் காட்டக்கூடிய அன்பு தான் அந்த கருணை இருக்கு பாரு, அதுதான் செல்வங்களில் எல்லாம் சிறந்த செல்வம். காசு பணம் கண்ட நாயிட்ட கூட இருக்கும். அருள் எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்காது. அதனாலதான் அருளுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரு 20 அதிகாரம் வந்து அட்டகாசமா வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. இது போக நீதி நூல்களை வந்து சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல ஒரு சில தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு செஞ்சவங்க, தமிழ் பணி செஞ்சவங்க எல்லாம் கொடுத்திருக்காங்க. இதுல பாரதியார் இல்லையே, பாரதியார் இல்லையே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சேர்த்துருவாங்க பாரதியார். என்னைக்கும் வந்து அவங்களுக்கும் தெரியும்ல. அதனால நிச்சயமா பாரதியார் கம்பல்சரியா வந்து இருக்கணும் இந்த தமிழ் பகுதியில. இவ்வளவு பேரை கொடுக்காம இருந்தா பரவாயில்ல, இவ்வளவு பேரை கொடுத்துட்டு பாரதியாரை கொடுக்காம இருந்தா நல்லா இருக்காது இல்லையா? சோ அதனால பாரதியார் வந்து அவர் வந்து இவங்க கொடுத்துதான் இல்லை, நமக்கு எப்படியும் ஜிகே சைட்ல பாரதியார் எப்படியும் வந்துருவாரு. இருந்தாலும் இந்த தமிழ் பகுதியில பாரதியார் இல்லாட்டாலும் பாரதியார்ல இருந்து கொஸ்டின் வரும், கொஸ்டின் வராம இருக்காது. எங்க பாவேந்தர்னு கொடுத்தாலும் பாவேந்தர் சுப்ரதத்தின நம்ம அவர் வந்து எங்க யார் மேல உள்ள பற்றால வந்து பாரதிதாசன் மாத்திக்கிட்டார், பாரதியார் மேல உள்ள பற்றால தானே. அதனால பாரதியார்லாம் சேர்ப்பாங்க, சேர்த்து கொடுப்பாங்க. நிச்சயமா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஆட் பண்ணி தருவாங்க, ஏதாவது தகுதி தேர்வு அது இதுன்னு ஆட் பண்ணுவாங்க, மாற்றங்கள் வரும். பட் இப்போதைக்கு இருக்கிற மாற்றங்களுக்கு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், மாறிக்கலாம்.